அந்த ஊரு ஒரு கிராமமும் கிடையாது, சிட்டியும் கிடையாது. அப்படி அப்படின்னு நடுவுல இருக்க ஒரு ஊரு. அந்த ஊர்ல எல்லா விதமான வியாபாரமும் நல்லபடியா நடக்கும். அப்படி ஒரு ஏரியா தான் அது. அந்த ஏரியால தான் ஒரு பங்களா ஒன்று இருந்தது. மேல தங்குறதுக்கு வீடோ கீழே மளிகை கடையோ இருந்தது. அந்த வீட்டுக்காரம்மா பேரு காமாட்சி தேவி. அவங்களுக்கு 2 மகன்கள், முரளி கிருஷ்ணா, அதுக்கப்புறம் பாலகிருஷ்ணா.
ஆமா, நம்ம கடையில கோதுமை மாவு காலி ஆயிடுச்சு. லோடு எப்பமா வரும்?
நாளைக்கு ஜனார்த்தனன் அண்ணன் கடைக்கு போய் ஒரு லோடு கோதுமை மாவு வாங்கிட்டு வாப்பா.
ஆ சரிம்மா.
அப்புறம்பா 2 கேஜி மாவு வாங்கினா ஒரு பென்னு ஃப்ரீ, 1 கேஜி வாங்கினா ஒரு சோப்பு ஃப்ரீ, 5 கிலோ வாங்கினா ஏதாவது ஃப்ரீன்னு மார்க்கெட்டிங் பண்ணுங்க. இப்படிலாம் போட்டால் தானே ஜனங்க வந்து எல்லாம் வாங்குவாங்க. அதனால இப்படி பண்ணுங்க.
ஆ சரிங்கம்மா, நல்ல ஐடியா தான் இது.
அப்படி காமாட்சி அம்மா என்ன சொல்றாங்களோ அவங்க பையனுங்க அதை தட்டாம கேட்பாங்க. இவங்களால நல்லபடியா நடந்துகிட்டு இருந்தது அந்த மல்லிகை கடை. கொஞ்சம் வருமானமும் வந்துகிட்டு இருந்தது. பாலா, நம்ம வேன் எடுத்துக்கிட்டு போய் வழக்கமா எடுக்கிற இடத்துல இருந்து சரக்கு எல்லாத்தையும் எடுத்துட்டு வாப்பா அப்படின்னு காமாட்சி அவங்க சின்ன பையன் பாலாக்கு எல்லா வேலைகளையும் சொன்னாங்க. அம்மா பேச்ச தட்டாம எல்லா வேலைகளையும் முடிச்சா பாலாவோ. அப்படியே கொஞ்ச நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு கடையில முரளி வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது அவன்கிட்ட காமாட்சி அம்மா வந்தாங்க. முரளி, நான் உன்னை பொண்ணு பார்க்க கூட்டிட்டு போறேன், சீக்கிரம் ரெடியாகி வா.
என்னது, கல்யாணமா?
ஆமாப்பா, கிருஷ்ணா ஆச்சாரிய ஐயா இருக்காருல்ல, அவர்தான் உனக்கு ஒரு நல்ல சம்பந்தத்தை சொல்லியிருக்காரு. அவங்க வீட்டுக்கு போய் பொண்ணு பார்க்கலாம். பொண்ணை கண்டிப்பா உனக்கு பிடிக்கும்.
அம்மா, எல்லாத்தையும் நீ பாத்துக்கோம்மா.
அது எப்படிடா, கல்யாணம் பண்ண போறது நீயா நானா? நீ தானே வரணும்.
உனக்கு பிடிச்சிருந்தா எனக்கு பிடிச்ச மாதிரிதாம்மா.
அப்படி முரளி அவங்க அம்மாவையே எல்லாத்தையும் டிசைட் பண்ண சொன்னா. அவங்களும் சரி பையனுக்கு எப்படியாவது கல்யாணம் முடிக்கணும்னு ராதிகான்னு ஒரு பொண்ணை போய் பொண்ணு பார்த்தாங்க. ராதிகாவை அவங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சிருந்தது. ராதிகாவுக்கும் முரளிக்கும் ஒரு நல்ல தேதியா பார்த்து பிரம்மாண்டமா கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ராதிகா அவங்க வீட்டுக்கு மருமகளா வந்தா. அப்போ சீர்வரிசையில தங்க ஸ்டவ் ஒன்று எடுத்துட்டு வந்திருந்தா. தங்க ஸ்டவ்வை பார்த்தா ஆச்சரியப்பட்டாங்க காமாட்சி தேவி. ஆஹா, இந்த தங்க அடுப்பு ரொம்ப நல்லா இருக்கு. அப்படி அந்த தங்க அடுப்பை வீட்டுக்கு வர எல்லார்கிட்டயும் காட்டினாங்க காமாட்சி.
இத என்னோட மருமக தான் எடுத்துக்கிட்டு வந்தா.
அப்படி எல்லார்கிட்டயும் பெருமையா காமிச்சுக்கிட்டு இருந்தாங்க காமாட்சி. மருமக கிட்டயும் பார்த்து பார்த்து அந்த அடுப்பை யூஸ் பண்ண சொன்னாங்க காமாட்சி. அப்படியே சில நாட்கள் போச்சு. ஒரு நாளைக்கு காமாட்சி சோஃபால உட்காந்துக்கிட்டு இருந்தபோது சின்ன பையன் பாலா அவங்க கிட்ட வந்து உட்கார்ந்தான். பேசவும் ஆரம்பிச்சான். அவன்,
அம்மா, அது
என்னடா?
அம்மா, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும். ஆனா நீ கோவப்படக்கூடாதுமா.
உன் மேல நாங்க எதுக்குடா கோவப்பட போறோம்? முதல்ல என்ன விஷயமோ அதை சொல்லு
அது அது நான் ஒரு பொண்ணை விரும்புறேம்மா. அது அதாம்மா
அப்படின்னு தயங்கிக்கிட்டே சொன்னா பாலா. காமாட்சி தேவியும் அவன் சொன்னதை நினைச்சு கொஞ்சம் கோவப்பட்டு யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும்,
அம்மா, அந்த பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுமா. நீ ஒத்துப்பன்ற தைரியத்துலதான் சொன்னேம்மா.
அதெல்லாம் இருக்கட்டும், யாருடா அந்த பொண்ணு?
அம்மா, அதாம்மா, அந்த ஒரு ஏரியால ஒரு மளிகை கடைக்குல நரசிம்மர் அங்கிளோட கடை, அவங்க பொண்ணு ஸ்ரீலேகா.
அப்படி அந்த பொண்ணை பத்தி எல்லா விஷயத்தையும் சொன்னா பாலா. ஏண்டா அவங்க கடையே லாஸ்ல போயிட்டு இருக்கு, அந்த அளவுக்கு அவங்க வசதியும் இல்லை. நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த மாதிரி ஒரு நல்ல பொண்ணா பிடிக்க வேண்டியதானே?
அம்மா, நான் அதெல்லாம் பார்த்து பழகலம்மா. அந்த பொண்ணோட குணத்தையும் மனசையும் பார்த்துதான் பழகுனேன்.
டேய், மனசு கினசு என்னடா பேச்சு, சினிமா டைலாக் மாதிரி. நாங்க பெரியவங்க தானே, அந்தஸ்தும் ரொம்ப ரொம்ப முக்கியம்டா. குணம் இருக்கும் இல்லை, அந்தஸ்து முக்கியம்.
அம்மா, அப்படிலாம் சொல்லாதம்மா, ஒத்துக்கோமா ப்ளீஸ். உனக்கு நல்ல மருமக கிடைப்பாமா.
அப்படி பாலா பேசி பேசி காமாட்சி தேவிய ஒத்துக்க வச்சான். காமாட்சியும் வேற வழி இல்லாம பையன் ஆசைப்பட்டுட்டானேன்னுட்டு போய் ஸ்ரீலேகாவோட அம்மா அப்பாவை பார்த்து பேசினாங்க. ஸ்ரீலேகாக்கும் பாலாக்கும் நல்லபடியா திருமணம் முடிஞ்சுது. ஸ்ரீலேகா மருமகளா வீட்டுக்கு வந்த உடனே காமாட்சி தேவி ஸ்ரீலேகா கிட்ட அந்த தங்க அடுப்பை காட்டினாங்க. அதை பார்த்து ஆச்சரியப்பட்டா ஸ்ரீலேகா. ரொம்ப அழகா இருக்குதே அப்படி ரொம்ப சந்தோஷமா வெளியே சொன்னா ஸ்ரீலேகா. இது பெரிய மருமக வீட்டுல அவளுக்காக கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க, நீ கூட இந்த மாதிரி எடுத்துட்டு வரணும். அத்தை, அது வந்து என்னோட மனசுல இருக்கிறத நான் சொல்லிட்டேம்மா, அதுக்கப்புறம் உன்னோட இஷ்டம் அப்படி சொல்லிட்டு காமாட்சி தேவி அங்கிருந்து போயிட்டாங்க. என்னடா அத்தை இப்படி சொல்லிட்டாங்களேன்னு யோசிச்சா ஸ்ரீலேகா. கொஞ்ச நாட்கள் கழிச்சு ஸ்ரீலேகா அவங்க வீட்டுக்கு போய் நடந்த எல்லாத்தையும் அவங்க அப்பா கிட்ட சொன்னா. அதை கேட்டது,
தங்க அடுப்பா, அது எப்படிம்மா வாங்க முடியும்? ஏதுமா என்கிட்ட காசு?
அப்பா ஏதாவது பண்ணி ஏற்பாடு பண்ணுங்கப்பா, இல்லைன்னா அவருக்கும் எனக்கும் சண்டை தான் வரும் அப்படி சொல்லிட்டு ஸ்ரீலேகா அங்கிருந்து போயிட்டா. பொண்ணு கேட்டுட்டாலே பொண்ணு அங்க சந்தோஷமா இருக்கணும்னு கடனை புடனை வாங்கி எப்படியாவது ஏதாவது ஒரு ஸ்டவ்வையாவது வாங்கி தரணும்னு சாதாரண ஒரு வெள்ளி அடுப்பை வாங்கி தந்தாரு அவங்க அப்பா. அதை கொண்டு போய் காமாட்சி தேவி கிட்ட கொடுத்தா ஸ்ரீலேகா. அதை பார்த்தோன்னே காமாட்சி, இதுதானா, சரி சரி அது அங்க வை அப்படின்னு சொன்னாங்க காமாட்சி. என்னடா மாமியார் திருப்தியே ஆகலையேன்னு உள்ளுக்குள்ள வருத்தப்பட்டா ஸ்ரீலேகா. அவளுக்கு அவ வாழ்க்கைய நினைச்சு பயமா இருந்தது. இங்க பாருங்க, இத என் பெரிய மருமக வாங்கிட்டு வந்தா, அத சின்ன மருமக எடுத்துட்டு வந்தா. அப்படி வரவங்க எல்லார்கிட்டயும் அந்த வெள்ளி அடுப்பு தங்க அடுப்பை காட்டி ரிச் மருமக ராதிகாவை மட்டும் புகழ்ந்து பேசுவாங்க அந்த அத்தை காமாட்சி தேவி. இது எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டே இருந்தா ஸ்ரீலேகா. ஸ்ரீலேகாக்கு தன்னை கொச்சப்படுத்தி பேசுறது வருத்தமா இருந்தது. ஆனா இங்க நடக்கிற எதையும் அவ கணவர்கிட்ட கூட பகிர்ந்துக்க மாட்டா. ஒரு நாள் அவ சோஃபால உட்காந்துட்டு இருக்கும் போது ரிச் மருமக ராதிகா அங்க வந்தா. ராதிகா ஸ்ரீலேகா கிட்ட, என்ன பண்ற ஸ்ரீலேகா? அது நான் இங்க உட்காந்து ஏதாவது பண்ணலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன், எங்க அப்பா சொல்லி கொடுத்தது. ஆமா ஆமா, நீ ஏதாவது கத்துக்கிட்டு பொழைக்கிற வழியை பார்க்கணும், இல்லைன்னா உன் வீடை எப்படி நடத்த முடியும், சாப்பாட்டுக்கே கஷ்டமாமே. அப்படி வேணும்னே ஸ்ரீலேகாவை அவமானப்படுத்துற மாதிரி பேசினா ராதிகா. ஸ்ரீலேகாவும் அமைதியா தான் இருந்தா. உன்னோட அப்பாக்கு தினமும் 5 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கு கூட ரொம்ப கஷ்டமாமே. அவங்கவுங்களால என்ன முடியுமோ அதை தானேக்கா பண்ணுவாங்க. ஆமா, அது என்ன வெள்ளி அடுப்பு சீப்பா?
அக்கா, எங்க அப்பாவால இதெல்லாம் வாங்க முடியாது. வெள்ளி வாங்குறதே கூட கஷ்டம்தான். ஆனா நான் இங்க இருக்கணுன்றதுக்காக கஷ்டம் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு வாங்கி கொடுத்துருக்காருன்னா அவர் அன்பு தான்க்கா எல்லாத்த விட பெருசு. தங்கம் பெருசு கிடையாது, அன்பு தான் பெருசு அப்படி சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டா ஸ்ரீலேகா. ராதிகாக்கு பலார்னு அரைஞ்சா மாதிரி இருந்தது. அதை கேட்டுட்டு அவளுக்கு இரிட்டேட்டிங்காகவும் இருந்தது. அங்கிருந்து வெள்ளி அடுப்பை பார்த்த ராதிகா,
இந்த வெள்ளி அடுப்பு என் தங்க அடுப்பு பக்கத்துல இருக்கவே கூடாது
அப்படின்னு அந்த வெள்ளி அடுப்பை நைஸா தள்ளி விட்டா ராதிகா. ராதிகாக்கு இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவும் கஷ்டமா இருந்தது. அவ அவ கணவர்கிட்ட கூட சொல்லாம இருந்தா. இப்படி பெரிய மருமகளை ஒரு மாதிரியும் சின்ன மருமக ஒரு மாதிரியும் நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ராதிகா கிட்ட எப்ப பார்த்தாலும் திட்டு வாங்கிக்கிட்டே இருந்தா ஸ்ரீலேகா. ஒரு நாள் தாங்க முடியாம ரொம்ப அமைதியா வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தா. அப்ப அவளோட கணவர் பாலா ஸ்ரீலேகா கிட்ட வந்து இப்படி கேட்டாரு.
ஸ்ரீலேகா
அப்படி ரொம்ப பாசமா கூப்பிட்டாரு பாலா. என்னங்க சொல்லுங்கங்க.
நான் உன்னை ரொம்பவும் கஷ்டப்படுத்தி இங்க கொண்டு வந்துட்டேன்ல. ஆனா என்னோட அண்ணியும் அம்மாவும் உன்னை கொடுமைப்படுத்துறாங்க. என்னை மன்னிப்பியா அதுக்காக?
ஏங்க அதை பத்திலாம் நீங்க ஏங்க கவலைப்படுறீங்க? மருமகன் ஒருத்தி வந்தா எல்லாரும் இப்படிதான் நடப்பாங்க, நடந்துக்கவும் செய்வாங்க. அது எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு ஸ்ரீலேகா சொன்னதுக்கு அப்புறமா பாலாவும் சரின்னு சொன்னாரு. அன்னைக்கு ராத்திரி அப்படியே போயிடுச்சு. அடுத்த நாள் காலையில விடிஞ்சுது. சில நாட்களும் போச்சு. அன்னைக்கு பந்துன்றதுனால எல்லா கடை பேங்க்கு எல்லாமே முடிந்தது. இவங்க எல்லாரும் வீட்டுல இருந்தாங்க. அப்படியே சாயந்தரம் ஆச்சு. ராத்திரி ஆனும் ஒருத்தன் ஒருத்தன் காமாட்சி தேவியோட வீட்டுக்கு வந்தான். இருக்கிற எல்லாத்தையும் திருடிட்டு அங்கிருந்து எஸ்கேப் ஆயிட்டான். அந்த தங்க ஸ்டவ்வும் போச்சு. இவங்க வந்து பார்க்கும்போது காலியா இருந்தது வீடே. ஐயையோ, தங்க அடுப்பு போச்சே, திருடன் திருடிட்டான், அவன் நல்லா இருப்பானா, ஐயையோ இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு புலம்பிக்கிட்டே மயக்க போட்டு விழுந்தாங்க காமாட்சி. அப்படின்னு உடனே எல்லாரும் காமாட்சியை தூக்கிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போனாங்க. டாக்டர் உடனே அவங்களுக்கு ஆப்ரேஷன் பண்ணணும், பணம் செலவாகும்னு சொன்னாங்க. வீட்டில் இருந்த எல்லா பணம் நகை எல்லாத்தையும் திருட எடுத்துக்கிட்டு போயிட்டான். கடைக்கு போலான்னா அது பந்து. சரி, பெரிய மருமக ராதிகாவோட அப்பாவை சந்திக்க போனாங்க. அவரும் கையை விரிச்சிட்டாரு, லாஸ்ல போயிட்டு இருக்குன்னு சொன்னாரு. உடனே சின்ன மருமக என்ன பண்றதுன்னு முடிச்சுக்கிட்டு இருக்கும் போது அவ அப்பா கொடுத்து விட்ட வெள்ளி ஸ்டவ் இருந்ததை பார்த்தா. உடனே மார்வாடி கடையில அடகு வச்சு பணம் எடுத்துட்டு வந்து காமாட்சியோட ஆப்ரேஷனுக்கு பணம் கட்டினா. சின்ன மருமக கொடுத்த காசுனால வைத்தியம் பார்த்து வீட்டுக்கு வந்தாங்க காமாட்சி. அப்பதான் அவங்க பண்ண தப்பு எல்லாத்தையும் உணர்ந்தாங்க காமாட்சி. உடனே அவங்க ஸ்ரீலேகாவோட அடுப்பை போய் வாங்கிட்டு வந்தாங்க. இந்த வெள்ளி அடுப்பு என் சின்ன மருமக ஸ்ரீலேகா கொண்டு வந்தது, என் உயிரையே இதா காப்பாத்துச்சு தெரியுமா அப்படி தன்னோட சின்ன மருமகளை பத்தியும் புகழ்ந்து பெருமையா சொல்ல ஆரம்பிச்சாங்க காமாட்சி. அத்தை கிட்ட வந்த இந்த மாற்றத்தை நினைச்சு சந்தோஷப்பட்டா சின்ன மருமக.
சுப்பம்மா அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சா அவன் வாழ்க்கையில முன்னேறுவான்னுட்டு பல்லவின்னு ஒரு பொண்ணை அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஆனாலும் அவங்க பையன் திருந்தினா மாதிரியே இல்லை, நாளுக்கு நாள் சோம்பேறி ஆயிட்டே இருந்தான். இதை கவனிச்ச சுப்பம்மா, ஐயோ இவன் எப்பதான் திருந்த போறானோ, கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் திருந்துவான்னு நினைச்சேன், ஆனா இப்படியே இருக்கான். இவன் நிலைமைய தெரிஞ்சா மருமக எவ்வளோ வருத்தப்படுவா, அதை நினைச்சா கவலையா இருக்கு அப்படின்னு நினைச்சாங்க சுப்பம்மா. அவங்க அவங்க மருமக பல்லவி கிட்ட இப்படி சொன்னாங்க. ஆமாடி பல்லவி, நான் வெளியே போயிட்டு வர சாயந்தரம் ஆகுமா, உனக்கு பிடிச்சதை சமைச்சு சாப்பிடு. அத்தை, வெளியே எல்லாம் இருட்டிட்டு இருக்கேத்த, இந்த நிலைமையில வெளியே போகணுமா? அது என்னால என் தோழிங்களை பார்க்காம இருக்க முடியாது, அவங்க கூட கொஞ்ச நேரம் பேசிட்டு சாயந்தரம் வந்துடுறேன். ஆனா அத்தை, எனக்கு தான் இங்க நேரமே போக மாட்டேங்குது. அவர் என்கிட்ட சரியாவே பேச மாட்டேங்கிறாரு, அவர் வேலை பாட்டுக்கு இருக்காரு. நீங்களும் இப்படி போயிட்டீங்கன்னா நான் தனியா தான் இருப்பேன். நானும் உங்க கூட வரட்டுமா? உங்களோட நானும் சாயந்தரம் வரைக்கும் இருக்கேன். ஐயோ சரிம்மா, நான் இன்னொன்னு ஒரு நாளைக்கு உன்னை கூட்டிட்டு போறேன், தப்பா எடுத்துக்காத அப்படி சொல்லிட்டு சுப்பம்மா அங்கிருந்து போயிட்டாங்க. அப்ப பல்லவி, அத்தை என்கிட்ட எதையோ மறைக்கிற மாதிரி இருக்கு, இல்லைன்னா எதுக்கு இப்படி பரபரப்பா போறாங்க அப்படின்னு நினைச்சா பல்லவி. அப்படியே 2-3 நாட்கள் போச்சு. மாமியார் என்னடா சொல்லாம கொள்ளாம காலையிலே கிளம்பி வெளியே போயிடுறாங்க. இதை கவனிச்ச பல்லவி, இந்த குளிர்ல காலையிலே கிளம்பி போறாங்க, எனக்கு தெரியாம இவங்க என்ன பண்றாங்கன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னுட்டு நினைச்சா பல்லவி. அடுத்த நாள் சுப்பம்மா பின்னாடியே அவங்களுக்கு தெரியாமையே ஃபாலோ பண்ணிட்டு போனா பல்லவி. அப்ப சுப்பம்மா கோசால மாதிரி ஒரு இடத்துக்கு ஒன்று போய் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. அதை பார்த்த பல்லவி சுப்பம்மா கிட்டே டைரக்டா போய், அத்தை இதுதானே உங்களோட தோழிங்களோட வீடு, இங்க வந்து என்னத்த பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்டா பல்லவி. அதை கேட்ட மாமியார் என்ன பண்றதுன்னு தெரியாம பல்லவி கிட்ட இப்படி சொன்னாங்க. அம்மாடி பல்லவி, உண்மைய சொல்றதுக்கு அசிங்கமா இருக்குமா, உண்மை தெரிஞ்சா நீ எப்படி எடுத்துப்பன்னு தெரியல. நம்மளது ரொம்ப ஏழ்மையான குடும்பம். என் பையன் சரியான சோம்பேறி, எந்த வேலைக்கும் போக மாட்டான். நான் இப்படி இங்க வந்து கோசாலையில வந்து பாலை விற்கிறது, அப்புறம் விவசாயம் பண்றது, இதுல வர வருமானத்துல தான் குடும்பத்தை நடத்திக்கிட்டு இருக்கேன் இவ்வளோ நாளா. பையன் எந்த வருமானத்தையும் உண்டாக்கல. அத்தை, இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சா நான் எதுக்குத்தான் வருத்தப்பட போறேன்? நான் என்ன பெரிய கோடீஸ்வரங்க வீட்லயா பிறந்திருக்கேன்? நானும் சாதாரண வீட்ல இருந்து தானே வந்திருக்கேன். அதுக்கு இல்லம்மா, புதுசா வீட்டுக்கு வந்திருக்க உன்னை எப்படிம்மா இந்த வேலைக்கெல்லாம் நான் கூட்டிட்டு வருது? அத்தை, ஒரு பிரச்சனையும் இல்லத்த, நம்ம குடும்பத்துக்காக தானே நம்ம இவ்வளோ கஷ்டப்படுறோம். முதல்ல அவரை நாம ஒழுங்கா வழிக்கு கொண்டு வருவோம். அவன் எவ்வளோ சொன்னாலும் மாற மாட்டாமா, அவனை திருத்தவே முடியாது. அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன், முதல்ல என் கூட வீட்டுக்கு வாங்க, நான் எல்லாம் சொல்றேன் அப்படி சொல்லிட்டு பல்லவி சுப்பம்மாவை முதல்ல வீட்டுக்கு கூட்டிட்டு போனா. இவங்க வீட்டுக்கு வந்தோன்னா சுப்பம்மா பையன் ரமேஷ் வெளியே போயிட்டு இருந்தாரு. என்னங்க, உங்ககிட்ட 2 நிமிஷம் பேசணும்.
ஆ, சீக்கிரம் சொல்லு, எனக்கு நேரம் ஆகுது.
ஆஹா, அவ்வளோ பிஸியாவா இருக்கீங்க நீங்க? எந்த வேலைக்கு போகாம சும்மா தானே இருக்கீங்க, அதனால 2 நிமிஷம் பேசுறத கேளுங்க.
இப்ப எதுக்கு இதெல்லாம் என்கிட்ட நீ சொல்லிக்கிட்டு இருக்க?
ஏங்க எதுக்கு சொல்றேன்னா, இந்த மாதிரி நீங்க சோம்பேறியா இருந்தீங்கன்னா எப்படிங்க? அத்தை மட்டும் கஷ்டப்படுறாங்க. இப்படியே நீங்க இருந்தீங்கன்னா நான் ஏன் வீட்டுக்கு போயிடுவேன் உங்களை விட்டுட்டு. பார்த்துக்கோங்கங்க, சீக்கிரமா வேலைக்கு போற வழியை பாருங்க.
போ, உன்னை யாரும் இங்க தடுக்கல.
அப்படி சொல்லிட்டு ரமேஷ் வீட்ல இருந்து வெளியே போயிட்டாரு. பல்லவிக்கு பயங்கரமா கோவம் வந்தது. நான் தான் சொன்னேன்லம்மா, அவன் மாற மாட்டான்னுட்டு. நம்ம தான் ஏதாவது செய்யணும், வேற வழி இல்ல. அத்தை, நீங்களே இப்படி பேசினா எப்படி த? எப்படியாவது அவரை மாத்தணும், நம்ம முயற்சி செய்வோம் த. சரி, நீங்க மட்டும் கஷ்டப்படாதீங்க. பக்கத்துல இந்த மாதிரி விறகு வெட்டுற வேலைலாம் இருக்கு, மரக்கட்டைகளை வெட்டுற வேலை இருக்கு, அதுக்கு நான் போறேன் த. நீ சொல்றது கூட நல்லா தான் இருக்கு. நானும் உன் கூட அந்த வேலைக்கே வரேன். நம்மளும் சொந்தமா ஏதாவது பண்ண மாதிரி இருக்கும், யார்கிட்டயும் வேலை செய்ய தேவையில்ல அப்படின்னுட்டு அடுத்த நாளே மாமியாரும் மருமகளும் காட்டுக்குள்ள போய் மரக்கட்டைகளை வெட்டிட்டு இருந்தாங்க. அந்த சமயம் ஒரு முனிவர் ஒருத்தர் அவங்க கிட்ட வந்து,
நீங்க செய்யற வேலை ரொம்ப நல்ல வேலை கிடையாது. காட்டுல இருக்க மரங்களை வெட்டுனீங்கன்னா, கட்டைகளை வெட்டினீங்கன்னா அப்ப இங்க என்ன இருக்கும் சொல்லுங்க
அப்படின்னு சொன்னாரு அந்த முனிவர். அதுக்கு பல்லவி, இல்ல தாத்தா, எங்க நிலைமையே வேற, நாங்க பெண்கள்ல, நாங்க எங்க வாழ்க்கையை உண்டாக்கணுமே அப்படின்னுட்டு அவங்க வீட்டு நிலைமை, அவ கணவரோட நிலைமை என்னன்றத பல்லவி முனிவர் கிட்ட சொன்னா. அதை கேட்ட முனிவர்,
அதுக்காக இப்படி மர கட்டைகள் எல்லாம் வந்து வெட்டணும்னு அவசியம் இல்ல. நீங்க பொழைக்கிறதுக்கு நான் ஒரு வழிய சொல்றேன், அதை கேளுங்க.
நீங்க உண்மையிலே எங்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டுனீங்கன்னா நாங்க எப்பயும் இங்க வந்து இதெல்லாம் பண்ண மாட்டோம்.
நான் சொல்றத ரொம்ப ஜாக்கிரதையா கேளுங்க. இந்த காட்டுல இதோ இந்த நேரா போற வழியில போனீங்கன்னா ஒரு சின்ன இடம் ஒண்ணு வரும். அங்க நிறைய சீதா பழம் எல்லாம் இருக்கும். நீங்க பேசாம அந்த சீதா பழத்தை எடுத்துட்டு வந்து வியாபாரம் பண்ற வழிய பாருங்க. இதனால நீங்க காட்டுல இருக்க மரங்களை வெட்ட தேவையில்ல. நல்லபடியா பொழைச்சு முன்னேற வழிய பாருங்க. அது உங்களுக்கு நல்லா வரும்ன்றது என்னோட நம்பிக்கை. ஒரு தடவை முயற்சி செய்யுங்க
அப்படின்னு சொன்னாரு அந்த முனிவர். அதை கேட்ட மாமியாரும் மருமகளும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சுவாமி, நீங்க எங்களுக்கு செஞ்சிருக்க உதவிய நாங்க மறக்க மாட்டோம். கண்டிப்பா நாங்க நன்றிகள் செய்வோம். அப்படி அந்த மாமியாரும் மருமகளும் அந்த முனிவர் சொன்ன இடத்துக்கு போனாங்க. பார்த்தா அங்க நிறைய மரங்கள் இருந்தது. எல்லா மரத்துலயும் நிறைய சீதாப்பழங்கள் இருந்தது. உடனே அதை எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு வீட்டுக்கு போனாங்க மாமியாரும் மருமகளும். அடுத்த நாளே தள்ளு வண்டியில சீதாப்பழத்தை எடுத்துட்டு போய் ஊரு ஊரா விற்க ஆரம்பிச்சாங்க. வீட்டு பெண்கள் இப்படி சீதாப்பழம் விற்கிறத பார்த்துட்டு ரொம்பவும் தலை குனிஞ்சு நின்னாரு ரமேஷ்.
இவங்க இவ்ளோ கஷ்டப்பட்டு உழைக்கிறாங்க, ஆனா நான் எந்த உதவியும் செய்யாம இப்படி இருக்கேனே. நானும் நல்லா மாறி இவங்களை நல்லபடியா வச்சுக்கணும், உழைக்க ஆரம்பிக்கணும்
ரமேஷ் அப்படி நினைச்சிட்டு எப்படியாவது உழைச்சு முன்னேறணும்னுட்டு நினைச்சாரு. சாயந்தரம் சீதாப்பழம் எல்லாம் வித்துட்டு மாமியாரும் மருமகளும் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் ரமேஷ் இப்படி சொன்னாரு.
அம்மா பல்லவி, நீங்க ரெண்டு பேரும் எதுக்கு இப்படி வெயில்ல கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க? நீங்க கஷ்டப்படுறது எனக்கு கஷ்டமா இருக்கு. நாளையில இருந்து நானும் வேலைக்கு போறேன்.
அதை கேட்ட ரெண்டு பேரும் இன்னும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. என்னங்க, உங்களுக்குள்ள இந்த மாற்றம் வந்திருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. நாங்க உங்களுக்கு ஒரு ரகசியத்தை சொல்றோம், இதனால நீங்களும் பொழைச்சிப்பீங்க. அப்படி பல்லவி அந்த முனிவர் சொன்ன ரகசியத்தை ரமேஷ் கிட்ட சொன்னா. அதை கேட்ட ரமேஷ் ரொம்பவும் ஆச்சரியப்பட்டான். ரமேஷும் சேர்ந்து இவங்களோட சீதாப்பழம் விற்க ஆரம்பிச்சாரு. ஒரு பக்கம் ரமேஷ், ஒரு பக்கம் மாமியார் மருமக வித்து நல்ல லாபத்தை சம்பாதிச்சுது அந்த குடும்பம். அதுக்கப்புறமா அந்த குடும்பம் எந்த கஷ்டமும் இல்லாம ஒத்துமையா சந்தோஷமா இருந்தது.